எந்த ஒரு பொண்ணு பதினாறு வயசுலையும் கற்பிழக்கலாம், அறுபது வயசுலையும் கற்பிழக்கலாம். ஓபிஎஸ் அறுபது வயதில் கெட்டு போனவர். ஒரு முறைக்கு இருமுறை மூணு முறைன்னு கூட உண்மையே செலக்ட் பண்ணி வச்சாங்க. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி இருக்க வேண்டும்? நீர் ஒரு அப்துல் கலாமாக வந்திருக்க வேண்டும், நீ ஒரு நல்ல கண்ணுவாக வந்திருக்க வேண்டும். நம்முடைய தகுதி திறமை ஒன்றும் இல்லாத எனக்கு இவ்வளோ பெரிய கிரீடத்தை சூட்டியிருக்கிறீர்கள், அதற்கேற்ப நான் நடந்து கொள்வேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி இல்லை. அந்த அம்மாவை எப்படியாவது சிறைக்கு அனுப்புங்கன்னு மத்திய அரசுக்கு தனக்கு கிடைச்ச நட்பை, உறவை, அந்த அன்பை, பாசத்தை தவறாக பயன்படுத்தியவர். பிரதமர் ஓபிஎஸ் வந்திருக்கிறார் என்று சொன்னாலே கூப்பிடுவார் டெல்லியிலேயே, இங்கல்ல டெல்லியிலேயே அவர் முதல்வராக இருக்கும்போது அவருடைய பணிவு, அவருடைய தன்மை இதெல்லாம் பார்த்து அவருக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க.
நீங்கள் எம்ஜிஆர்ட்டையும் கை கட்டி நின்றுருக்கீங்க, ஓபிஎஸ்ஸும் கை கட்டி நின்றுருக்கீங்களா?
இப்போ நாங்கள் எடப்பாடியார்கிட்ட கூட கை கட்டிட்டு தான் நின்னோம். எங்களுக்கு மேலே நீங்கள் நீங்கள் முதல்வராக வந்தீங்க, உங்கள் பின்னாடி இருந்தாங்க, அப்படி தான் வருவோம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்து இருப்பவர் மூத்த உறுப்பினர், அதிமுகவுடைய மூத்த உறுப்பினர் திகழ்ந்து தற்பொழுது புதிய நீதி கட்சியின் பொதுச் செயலாளராக விளங்கி கொண்டிருக்கும் திரு கோ.சமரசம் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு உங்கள் வாழ்த்துக்கள்லாம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், அதிமுக உரிமை மீட்பு குழு தலைவராக செயல்பட்டிருக்கிறவர். அதாவது சமீபத்தில் மு க ஸ்டாலின் அவர்களை முதலா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து அதாவது பல்வேறு விதமான விடயங்களை வந்து மேற்கொண்டிருந்தார். அதாவது உடல்நிலை சரியில்லை என்று அந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வ சந்திப்பாக நடந்ததாக விளக்கம் அளித்தார். அவருடைய அந்த பேச்சு எதை உணர்த்துகிறது?
ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. Who is who, யார் எவர் என்ற கேள்விக்கு பதில் அதில் கிடைக்கணும்.
Who is who அமெரிக்காவில் வந்து பிரபலமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் இடம்பெற்றிருக்காங்க. எம்எஸ் உதயபூர்த்திலேருந்து நிறைய பேர் அதில் ஆக்கப்பூர்வமான ஆளுங்கள்லாம் அதில் இடம்பெற்றிருக்காங்க. ஆனால் அந்த நாட்டினுடைய பட்டியல் அவங்களும் வந்து இருக்காங்க.
ரொம்ப அருமையான பதில் நீங்களும் கொடுத்தீங்க. ஓபிஎஸ் யாருன்றது தான் கேள்வி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது சரிய தப்போ அவருக்கு ஒரு சங்கடங்கள், பிரச்சனைகள் நீதிமன்றத்தாலோ மக்கள் மன்றத்தாலோ கிடைக்கும் பொழுது அந்த இடத்துல யாரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது மூத்த உறுப்பினருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அரசியலில் மிக மிக சக்தி வாய்ந்தவர்கள், புகழ்பெற்றவர்கள், நிர்வாக திறன் படைத்தவர்கள் அப்படி எவ்வளோ பேர் இருக்கின்ற பொழுது டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள் பரிந்துரையின் பேரில், ஏன்னா அவங்க தான் வீட்டிலே இருக்கிறவங்க, கூடவே இருக்கிறவங்க, அவங்க சொல்லி ஓபிஎஸ்ஸை செலக்ட் பண்ணி தற்காலிக முதல்வர்னு கொடுத்தாங்க. அவர் வந்து தன்னை ஒரு தியாகியாக வாழ்ந்து அது அவர் கிடைச்ச பதவிக்கு அவர் இருந்த நிலைக்கும், நான் வந்து மேத்தா பெரிய குளத்த நகரசபை தலைவர், நான் சட்டமன்ற உறுப்பினர், என்னை எம்ஜிஆரிடம் கேட்டு தேதி வாங்கி கொண்டு போய் கூட்டம் நடத்துகிறார் மேத்தா. மு மேத்தா என்பவர் பெரிய குளத்தினுடைய தலைவர், நகராட்சி தலைவர். புரட்சி தலைவரிடம் கேட்டு என்னுடைய தேதி அவர் அனுப்புங்க, samarasam எங்கள் ஊரில் பொதுக்கூட்டம் ஒன்று போட்டாகணும் அப்படின்னு கேட்டு ராமாபுரம் தோட்டத்தில் அது கூட்டம் நடத்தினவர். அப்பொழுது இவர் அந்த வட்டம் நான் எனக்கு இருக்கும்பொழுது இங்கிருந்து இவர் கூட வருவார். கூட வந்து சொல்லிட்டு அங்கே போகும்போது ஆய் தம்பி அப்படின்னு கூப்பிட்டு அவருக்கு இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவரும் என்கிட்ட நீங்கள் என்ன வேணுன்றது சொல்லுங்கள், அவரிடம் போக வேண்டியதில் நான் என்ன வேணும் உங்களுக்கு செய்கிறேன். அவர் அங்கே ஒரு தேநீர் விடுதி அது இது நடத்திக்கிட்டு ஏதோ இருந்திருக்காரு. அவர் இது நடத்தினா இருந்தாரா இல்லையான்னு தெரியாது. அந்த இதில் அங்கே இருக்கிற அவர்கிட்ட அப்போ என்னிடமே இவர் வந்து நான் என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்ன கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு தன்மையாக வாழ்ந்தவர். வளர் ஒரு பதவி கிடைத்த பிறகு, அதனால் சில பயன்களை அடைந்த பிறகு, அதனால் ஒரு பெரிய நட்பு மத்திய அரசிலும் மாநில அரசிலும் கிடைத்த பிறகு, அதற்கு அதனால் உமக்கு கிடைத்த அரசு அலுவலர்களுடைய தொடர்பு வைத்து கொண்டு நீர் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை மூணு முறைன்னு கூட உண்மையே செலக்ட் பண்ணி வச்சாங்க. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தியிருக்க வேண்டும். நீர் ஒரு அப்துல் கலாமாக வந்திருக்க வேண்டும், நீ ஒரு நல்ல கண்ணுவாக வந்திருக்க வேண்டும், நீங்கள் ஒரு ஜ ஜீவானந்தமாக வந்திருக்க வேண்டும், நீங்கள் உடுமலை பெற்ற சாதிக் பாட்ஷா போன்று வந்திருக்க வேண்டும். அந்த நம்முடைய தகுதி திறமை ஒன்றும் இல்லாத எனக்கு இவ்வளோ பெரிய கிரீடத்தை சூட்டியிருக்கிறீர்கள், அதற்கேற்ப நான் நடந்து கொள்வேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி இல்லை. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போது எடப்பாடியார் பதவி ஏற்றுக்கிறாரு, இந்த அம்மா நான் நீயா நானான்னு போட்டி வருது. இவர் என்னன்ற இங்கே வந்து ஒரு சமாதியில் எதுக்காக தியானம் பண்ணார், இது பண்ணார்? இந்த அம்மாவை ஜெயிலில் போடுங்க, எனக்கு தலையிடக்கூடாதுன்னு எதுக்காக சொன்னாங்க? அவங்களால் உயர்ந்தவர், அவர்களால் வாழ்ந்தவர், அவர்களால் வளர்ந்தவர். அந்த அம்மா இருந்தால் நான் உள்ளே சேர முடியாது. கட்சியில் ஒன்று ஒன்று சேரத்துக்கு வெளியே வந்துட்டார்.
இவர் பண்ணவரே இவராக இவர் யாரும் ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்ல அவரவே பண்ணிட்டு வர்றார். அந்த நிலைமை, அந்த ப பொறுப்பை கூட இல்லை, நமக்கு காலி பண்ணால் சரி பண்ணிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மீண்டும் ஆசைப்பட்டவர் வேற ஒருத்தர் கிடச்ச பிறகு, நான் எதுக்காக இது வரணும், அதுக்கு பல கோரிக்கைகள் வச்சார். அதில் ஒன்று தான், இந்த அம்மா வெளியே வந்து தலையிடக்கூடாது, அந்த அம்மாவை எப்படியாவது சிறைக்கு அனுப்புங்கன்னு மத்திய அரசுக்கு தனக்கு கிடைச்ச நட்பை, உறவை, அந்த அன்பை, பாசத்தை தவறாக பயன்படுத்தியவர். அப்படி பயன்படுத்தி அந்த அம்மா ஜெயிலுக்கு போன பிற்பாடு போய் துணை முதல்வராகவும் ஒரு இதில் ஒருத்தராகவும் இருந்து செஞ்சு பண்ணவர். அதற்கு பிறகு நடந்தது சரி முடிஞ்சு, ஒரு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தன் ஒரு தவறு செய்யலாம், திரிஞ்சிட்டா அவன் தெய்வமாயிர். மனிதன் மனிதனாக இருக்கிறார். ஏதாவது தவறு செய்தால் அவன் மிருகமாகிறான் சந்தர்ப்பவசத்தால், திரிந்து விட்டால் தெய்வமாகிறான். அந்த தெய்வத்தன்மை வாழ வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி எழும். உமக்கு அப்படியெல்லாம் உமக்கு கிடைத்த வாய்ப்பு அத்தனையும் பயன்படுத்தியது தவறாக, குற்றமாக, எதிராக, மக்கள் விரோத சக்தியாக நீங்களாக எல்லாவற்றையும் உருவாக்கிவிட்டு இப்பொழுது வந்து எல்லா விதமான நியாயங்களையும் பேசினால் எப்படி நடக்கும்? நீங்கள் இப்போ உரிமை குழுன்னு ஏற்படுத்தியிருந்தீங்க. அதிமுக தானே உங்களை காப்பாற்றுச்சு. அதிமுக கட்டடத்தையே போய் இடிக்கலாமா? செஞ்சீரா இல்லையா? துணை போனீரா இல்லையா? அது அது செஞ்சுட்டு அது மட்டும் இல்லை, கட்சியிலிருந்து வெளியே வந்த பிறகு அதற்கு போட்டியாக தேர்தலில் நிற்கலாமா? நின்ன பிறகு மக்கள் உரிமை குழு அது இதுன்னு போட்டு நானே இப்போ அதிமுகவில் தான் இருக்கிறேன், நானும் அதன் இதுன்னு சொல்லலாமா? ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இருக்கிறதா? இப்படியெல்லாம் தன் வாழ்க்கையை அமைத்துவிட்டு நான் எப்பொழுதும் ஏதாவது பதவியில் இருப்பேன், எந்த செய்யவும் தயார், எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு இப்போ எல்லாரையும் கெஞ்சுவது கேட்பது. பிரதமர் ஓபிஎஸ் வந்திருக்கிறார் என்று சொன்னாலே கூப்பிடுவார் டெல்லியிலேயே, இங்கல்ல டெல்லியிலேயே அவர் முதல்வராக இருக்கும்போது அவருடைய பணிவு, அவருடைய தன்மை இதெல்லாம் பார்த்து அவருக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்து வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்டவர் ஒரு நல்ல இடத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட பிறகு, ஓரங்கட்டப்பட்ட பிறகு, நீராக போய் ஒரு இதை ஆரம்பித்து கொண்ட பிறகு மீண்டும் போய் நான் அப்படியே இருப்பேன்னு எப்படி கிடைக்கும்? எந்த ஒரு பொண்ணு பதினாறு வயசுலையும் கற்பிழக்கலாம், அறுபது வயசுலையும் கற்பிழக்கலாம். ஓபிஎஸ் அறுபது வயதில் கெட்டு போனவர். அந்த நிலையில் வந்து பிறகு நீங்கள் பழைய நிலையிலேயே என்னை பார்க்க வேண்டும் என்று யார் பார்ப்பார்கள்? நாங்கள்லாம் கை கட்டின்னு அவர் பின்னாடி போனவங்க தான் ஒரு கட்டத்தில். அது மறுக்க முடியாது, இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதற்கேற்ப அவர் வாழவில்லை, தன்னை தன்னுடைய வழி வழிவகைகளை அமைத்து கொள்ளவில்லை, தன்னுடைய பொருளாதாரத்தை எப்படி பெருக்கிக் கொள்ள வேண்டும்.
நீங்கள் எம்ஜிஆர்ட்டையும் கை கட்டி நின்றுருக்கீங்க, ஓபிஎஸ்ஸும் கை கட்டி நின்றுருக்கீங்களா?
நாங்கள் எடப்பாடியார்கிட்ட கூட கை கட்டி தான் நின்னோம். எங்களுக்கு மேலே நீங்கள் நீங்கள் முதல்வராக வந்தீங்க, உங்கள் பின்னாடி நாங்கள் அப்படி தான் வருவோம். எங்களுக்கு யார் தலைமை ஏற்கிறார்களோ அவர்கள் கட்டுப்பட்டு நடப்பது எங்களுடைய கடமை.
எதிர்பார்ப்பும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை. அவன் தான் அரசியல்வாதி. நீ எங்கே போனாலும் என்ன வேணும் என்று எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் வியாபாரி. அரசியலை வியாபாரமாக்கி விட்டவர்களில் ஓபிஎஸ் ஒருவர். எங்களையெல்லாம் எலெக்ஷன் நிற்கும்போது நான்லாம் என் சீட்டு எம்எல்ஏ சீட் கிடைக்க நாங்கள் நினைக்கவே இல்லை, அதை பற்றி நினைக்கல. நீ தான் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் சீட்டு கொடுத்து ஒரு எம்ஜிஆர். நான் மூன்று முறை எம்எல்ஏ. நாங்கள் கொள்கையை, தத்துவத்தை, தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள். புரட்சி தலைவரிடத்தில் எப்படி கை கட்டி நின்றோமோ அப்படியே புரட்சி அம்மாவிடத்திலும் கை கட்டி நின்றோம். ஏனென்றால் அந்த பொறுப்புக்கு தவிர அவர் தனிப்பட்ட மனிதருக்கு அல்ல. தனிப்பட்ட இது ஆயிரம் குறைகள் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ஆனால் அந்த பொறுப்புக்கு அதுபோல் ஓபிஎஸ் முதல்வராக இருக்கிறாரா இதாக இருக்கிறாருன்னா கை கட்டி நின்னோம். நம்ம பதிலே இல்லைன்னு இன்னைக்கு மறுக்க முடியாது. மறுத்துன்னு இன்னைக்கு சொன்னால் நானும் ரெட்டை வேஷம் போடுறேன்னு அர்த்தம். ஆகவே நாங்கள் இப்போ தான் சொன்னேன், பெரியார்லேருந்து நான் பார்க்குறோம். எனக்கு பெரியார் விருது, அண்ணா விருது, எம்ஜிஆர் விருது மூணும் வாங்கியிருக்கிறோம். நான் மூணும் வாங்கினது யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேறு எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.
இல்லை, அவருடைய ஆதங்கம் அதை அதை எப்படி பார்க்குறீங்கிற
அது ஆகையினால ஓபிஎஸ் இப்போ என்ன இப்படியெல்லாம் பேசுறது, கடைசியாக போயிட்டு ஸ்டாலினை பார்க்குறான். கருணாநிதி ஒரு தீய சக்தின்னு சொன்னவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது அதிமுக. அந்த அதிமுகவின் தலைவராக முதல்வராக வந்தவர் அம்மா. அந்த அம்மா உங்களை வந்து எங்கோ இருக்கிறது ஒரு தகுதி எத்தனையோ பேருக்கு உங்களை செலக்ட் பண்ணி முதல்வர் நீர்தான் சொல்லிட்டு ஒரு டெம்பரரி சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா கூட தற்காலிக முதல்வர், இடைக்கால முதல்வர்னு கொடுத்தோன்னா நீங்கள் அதுக்கு நன்றி உங்களை ஆயுள் முழுதும் இருக்கணும். உங்களுக்கு என்ன இப்போ வயசு என்ன, இதெல்லாம் இனிமேல் இந்த பதவி வந்தால் தான் வாழ்வுன்ற நிலையில் இருக்கீங்களா? என் பதவி ஆசை என்னெல்லாம் செய்ய சொல்லுதுன்னு பாருங்கள். பதவி ஆசை எப்படியெல்லாம் குரூப்பாக பண்ண சொல்லுது, பதவி ஆசை எப்படியெல்லாம் தன்னை வந்து பேச சொல்லுது. நீங்கள் இப்போ பிரதமரே உங்களோட அவ்வளோ நெருக்கங்க பல
அவர் அரசியல் நிலைப்பாட்டை அவர் வந்து தெளி தெளிவுபடுத்தணும்ல.
இல்லைங்க, அவரது நிலையை தெளிவுபடுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் சுயநலம் என்பது யாரிடம் மிகுதியாக இருக்கிறதோ அவர்கள் கதியெல்லாம் இதுதான் ஆகும். அவர்களுக்கு எந்த வாய்ப்பு கிடைத்தாலும், எந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்தாலும், எவ்வளோ பெரிய இடத்திற்கு உயர்ந்தாலும் சுயநலம் என்பது எங்கே இரு பேசிக்காக இருக்குமானால் இதே கதி ஆகும். ஆகவே அவர் அந்த சுயநலத்தை விட்டு பொதுநலத்துக்கு வரணும். உங்களுக்கு கிழியாத துணி, வயிறாறு சோறு, ஒழுகாத வீட்டுக்கு பஞ்சம் இல்லை. நீங்கள் மக்களுக்கு என்ன தொண்டு செய்வதற்கு வேண்டிய எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு இன்னமும் இருக்குது. அது எல்லாமே இருந்து அதை கவனித்து வந்தால் தானாகவே மக்கள் உங்களை நீங்கள் தேர்தல் நின்றாக வேண்டும் என்று போராட வர வருகிறார்கள். இப்போது சசிகலா அம்மாவே இருக்கிறாங்க. அவங்களுடைய இன்றைய சொத்து மதிப்பு அவங்களுக்கே தெரியாது. எவ்வளோ இருக்குது என்ன இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. எல்லாமும் சிக்கல் இருக்குது. புருஷனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, இருக்கிற பொருள் பொருளாதாரம் ஏராளமாக இருக்குது. அதை மக்களுக்கு செலவழியே, மக்களுக்கு கொடு. நீ போய்த்தனா கோடி ரூபாயில் கட்டடம் கட்டிட்டு அதில் இருக்கிறேன்னா என்ன ஆக? நாளைக்கு போகும்போது எல்லாம் தூக்கிட்டு போகிறீங்களா? பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மக்களுக்காக தன் சேவையை அர்ப்பணித்துக் கொள்வனே பொதுமக்களுக்கு தேவையானவன் அவன்தான். நானெல்லாம் அண்ணாவின் தம்பி, புரட்சி எம்ஜிஆரின் தொண்டன், பக்தன், அம்மாவின் தொண்டன், பொதுமக்களின் வேலைக்காரன், அப் டு டேட். ஆகவே அந்த நிலையிலே இருக்க இருந்தால் நாம் நிலைக்கலாம், நீடிக்கலாம், நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். அது இல்லாவிட்டால் நடக்காது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி.
மகிழ்ச்சி.